MGR க்கு பத்தொன்பது ஐம்பத்தெட்டு வெளியான நாடோடி மன்னனுக்குப் பிறகு அவரது படங்கள் தனிக்கவனம் பெற ஆரம்பித்துள்ளது. சரி, இப்போது டாப் நடிகரின் படங்கள் சென்னையில் எவ்வளவு வசூலித்தது என்பதை பார்த்து வரும் நிலையில் அந்த காலத்தில் MGR நடித்த எந்தெந்த படங்கள் வசூல் சாதனை செய்துள்ளது என்பதை காண்போம். சென்னையில் அதிக வசூல் சாதனை செய்த MGR இன் படங்கள். எட்டாவது இடத்தில் இன்று போல் என்றும் வாழ்க. ஏழாவது இடத்தில் மீனவ நண்பன். ஆறாவது இடத்தில் இதயக்கனி. ஐந்தாவது இடத்தில் உலகம் சுற்றும் வாலிபன். நான்காம் இடத்தில் richakaran. மூன்றாம் இடத்தில் மாட்டுக்கார வேலன். இரண்டாம் இடத்தில் adimai penn. முதலிடத்தில் engal veetu pillai.